ஐயா, இன்னைக்கு தவெகவின் முதல் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் வந்துட்டு Vijay பேசினதை பார்த்துருப்பீங்க. அதுல எப்பயும் வரலாறுல காணாத ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இரண்டு முனை போட்டிகள் தான் இருக்கக்கூடும், அது திமுகவும் இன்னொன்னு தவெக அப்படின்றத பேசியிருக்காருங்க. உங்க பதில் என்ன?
ஆனால் ஒரு இவருடைய வாக்கு வங்கி மெய்ப்பிக்கப்படவில்லை. எடப்பாடியினுடைய வாக்கு வங்கி குறைவாகவும் நிறைவாகவும் எவ்வளவு என்று மக்களுக்கு தெரியும். இவர் நான் அதிகாரத்தில் பங்கு தருகிறேன் என்று சொல்லியும் ஓராண்டு காலத்தில் இவரை நோக்கி ஒருவனும் வரவில்லை. அது ஒரு பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி. இதுவரையிலும் யாரும் அதிகாரத்தில் பங்கு தருகிறேன் என்று அழைத்ததில்லை என்கின்ற போது இன்னொரு பெரிய கூட்டணி மாற்றாக அமையப்போகிறது. நியாயமாக எடப்பாடி விஜயோடு கூட்டு சேரத்தான் விரும்பினார். அது செக்குலர் அலையன்ஸாக இருக்கும் என்று அவர் நினைத்தார். பிஜேபியினுடைய பிடிக்குள் போக வேண்டாம் என்று நினைத்தார். வேறு சில கட்சிகளை உள்ளே இழுத்து கொண்டு நாம் சிறப்பாக காரியம் செய்ய முடியும் என்று எதிர்பார்த்தார். இவர் அதற்கு ஒத்து வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். நிறைய இடங்கள் கேட்டதாகவும் சமமாக கேட்டதாகவும் மந்திரி பதவிகளெல்லாம் கேட்டதாகவும் தனக்கு துணை இதெல்லாம் கேட்டதாகவும் அதனாலே தான் அது அருந்து விட்டது என்றும் சொன்னார்கள். எடப்பாடி சொன்னாராம், நாங்கள் எங்களுடைய தலைமையிலே தான் அமைய முடியும், நாங்கள் தனித்து தான் ஆட்சி அமைப்போம், அதிகாரத்தில் பங்கு என்பது கிடையாது, உங்களுக்குரிய இடங்களை நாங்கள் தருகிறோம், அம்மா எப்படி விஜயகாந்துக்கு செய்தார்களோ அது மாதிரி நாங்களும் உங்களுக்கு செய்கிறோம் என்று சொல்லி சொன்னார்கள். அவர் அதற்கு ஒத்து வரவில்லை. அதனுடைய விளைவுதான் இவர்களுடைய உறவு அருந்து விட்டது. ஆகவே அவர் பிஜேபி பக்கம் போக வேண்டியதாகிவிட்டது. இல்லாவிட்டால் அவர் பிஜேபி பக்கம் போயிருக்க மாட்டார். இப்பொழுதும் ஓபிஎஸ் மற்றவர்களெல்லாம் அவர் சேர்த்து கொள்ளப் போவதில்லை. தாமரையில் அவர்களுக்கெல்லாம் இடம் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு இவர் தனியாக மற்ற கட்சிகளெல்லாம் சேர்த்து பிஜேபியும் சேர்த்து கொள்ளும்படி இவர் கட்டாயப்படுத்தப்பட்ட நிலையில் தான் அவர் இருக்கிறாரே தவிர பிஜேபியோடு வேண்டாம் என்று நினைத்தார், வேறு வழி இல்லை. ஆக இன்னொரு தடவை அதிமுகவை நம்ம ஆட்சிக்கு வர விட முடியாது. இவர் தனியாக வந்து நின்ற போதும் மைனாரிட்டிகள் இவர் பக்கம் வரவில்லை. அதனாலே அவர்கள் வருவதும் இல்லை, நமக்கு அதனால் ஒரு பயனும் இல்லை. இவன் போட்டு தொங்குகிறான், நச்சரிக்கிறான், இருக்க விட மாட்டேன் என்கிறான். இவனுக்கு எப்பொழுதும் ஏதாவது ஒரு குதிரையின் மீது தான் பயணம் செய்ய முடியும். தவிர இவன் தனது அளவில் நொண்டி. இந்த நொண்டிக்கு ஒரு குதிரை வேண்டும். மத்திய அதிகாரத்தை வைத்து பயன்படுத்தி இந்த குதிரையை தயார் செய்து வைத்திருக்கிறான் அவன். ஆக இன்னும் 4-5 கட்சிகள் சேருகின்ற போது இணையான வலிமையாக அவர்கள் தான் இருக்க முடியுமே தவிர Vijay இருக்க முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. ஒற்றையாக தனி மனிதனாக போராடுவது என்பது நல்லதுதான், முடிய வேண்டுமே, அதுதானே இங்கே உள்ள சிக்கல்.
இல்லை, இப்போதைக்கு எங்கள்கிட்ட 20% வாக்குகள் இருப்பதாக வந்துட்டு சொல்லப்படுகிறது. இன்னும் நாங்கள் சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டோம் அப்படின்னா இன்னும் வாக்குகள் அதிகரிக்கப்படும்.
20% என்பது ஒரு ஊகம் தானே, ஊகம் தானே, அது மெய்ப்பிக்கப்பட்ட உண்மை இல்லையே. That is not a proved fact. அதனால் போகட்டும், வாக்குகளை பெற முடியும், கவனத்தை ஈர்க்க முடியும். நடிகர்கள் போவதற்கே ஒரு மதிப்பு இருக்கும், அதனால் கூட்டம் ஈர்க்கப்படும். அது எவ்வளவு வாக்காக மாறும் என்று தெரியாது. ஆனால் ரொம்ப கூடுதலான நம்பிக்கையோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்று தான் எனக்கு படுகிறது. ஏனென்றால் இதே கூட்டமெல்லாம் விஜயகாந்துக்கும் வந்தது. விஜயகாந்த் கடைசியில் கூட்டணி சேர்ந்து தான் 28 இடங்களில் வெல்ல முடிந்ததே தவிர தனித்து செய்ய முடியவில்லை. ஆனால் அவர் இவ்வளவுக்கும் ரொம்ப முனை உள்ள அரசியல்வாதி, கடுமையாக பேசுவார். இவர் அப்படியெல்லாம் பேசக்கூடியவர்களே. அதனாலே சரி, இதுதான் அமைப்பு என்றால் அதுதான் நடக்கும். ஆனால் நான் சொல்லுகிறேன், இவர்கள் எதை இவர்கள் சொல்வதற்கு இந்த பரந்தூருக்கு போனார்கள். நான் நினைப்பது அந்த பரந்தூர் இடத்தை மீட்டிருக்க வேண்டும். மீட்க வேண்டும் என்றால் 4 தடவை போக வேண்டும், போராட்டம் நடத்த வேண்டும், அந்த மக்களை திரட்ட வேண்டும். சுற்று வட்டெல்லாம் திரண்டு விடும். திரண்டி போராட்டத்தை நடத்தி கவர்மெண்ட்டை நிலைகுலைய வைத்து அந்த இடத்தை மாற்ற வேண்டும். அதை செய்திருந்தால் இவர் பரந்தூரை மீட்டு தந்தது போல எல்லாவற்றையும் மீட்டு தருவார் என்று மக்கள் நம்புவார்கள். எல்லா பரந்தூருக்கு இவ்வளவு தீர்மானத்தோடு வந்து விட்டார்கள். ஒரு தரம் போய் வந்தார், ஒரு தரம் தீர்மானம் போட்டார் என்றால் முடிந்து விட்டதா? நாட்டில் திமுகவை தவிர மற்ற எல்லா கட்சியும் பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கிறது. அதனால வெறும் பேச்சும் தீர்மானங்களும் இதற்கு பயனில்லை. நேரே களத்தில் நின்று 4 தரம் போராடி சிறைக்கு போனாலும் நாம் நஞ்ச நிலங்களை இழக்க மாட்டோம், 80 ஏரிகளை இழக்க மாட்டோம் என்று சொல்லி வல்லூட்டியாக நின்றால் அரசு சில சமயங்களில் அவர்களை கைது செய்யக்கூட நேரிடும். நேரிட்டாலும் அது வலிமைதான். அதனாலே ஒரு இடத்தை இவர் மீட்டு கொடுத்தால் தமிழ்நாடு முழுவதும் இவர் எல்லாவற்றையும் மீட்டு கொடுப்பார் என்ற நம்பிக்கை ஏற்படும். அது இல்லாமல் ஒரு தரம் போய் வந்தார், இப்பொழுது தீர்மானத்தோடு முடித்து கொண்டு விட்டார் என்பது ஒரு சும்மா நடைமுறையாக அப்படி போய் கொண்டிருக்குமே தவிர ஒரு பெரிய அழுத்தமான எண்ணத்தை இந்த கட்சியின் மீதோ இந்த தலைமையின் மீதோ உருவாக்குவதற்கு இந்த வெறும் தீர்மானங்கள், கூட்டம் கூடுவதும் இந்த கட்சிக்காரர்கள் ஆரவாரமாக கைதட்டுவதும் போதுமானதல்ல. ஊர்களுக்கு போகின்ற போது கூட்டம் வரும் என்பது வேறு. அந்த கூட்டத்தில் போய் வாயால் தானே பேசி கொண்டிருப்போம். இவர் இத்தகைய தகுதியுடையவர், பார் நஞ்ச நிலங்களையெல்லாம் மீட்டு கொடுத்தார், இந்த நாட்டில் நஞ்ச நிலங்கள் அழியக்கூடாது, ஏரிகள் அழியக்கூடாது என்று ஒரு எடுத்த காரியத்தை எவ்வளவு சிரமங்களுக்கும் இடையே அதை முடித்து கொடுத்தவர் என்கின்ற எண்ணம் ஒரு பரந்தூரில் மெய்ப்பிக்கப்பட்டால் போதும். காந்தி ஒரு இடத்திலே தான் உப்பள்ளினார், காந்தி பர்தோலியில் ஒரு இடத்தில் தான் போராடினார். நாடு முழுவதும் அவரை பின்பற்றினார்களே. ஒவ்வொரு ஊருக்கும் அவர் வந்து போராடவில்லை, பர்தோலியில் போராடினார். அவர் மீது பெரும் நம்பிக்கை ஏற்பட்டது. காந்தி உப்பெடுத்தார் தண்டியிலே, பெரும் நம்பிக்கை ஏற்பட்டது, நாடே பின்பற்றியது. ஒரு இடத்துல நீங்கள் செய்து காட்டுங்கள், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுங்கள். சும்மா போய் பேசிவிட்டு வருவது, சும்மா தீர்மானம் போடுவது என்பது அது ஒன்றும் உங்களை வலிமைப்படுத்தக்கூடிய காரியங்கள் அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. அதை விட்டு விட்டு சும்மா 20% 30% இவர்களாக சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். எந்த நடிகரும் எடுத்த எடுப்பில் 30% வாங்கிய வரலாறு MGR தவிர வேறு யாருக்கும் இல்லை. அம்மாவெல்லாம் போராடித்தான் அந்த இடத்தை பெற்றார்களே தவிர MGR ஒருவர் தான் திமுக எதிர்ப்பில் காமராஜர் உயிரோடு இருக்கிறது, காமராஜரையும் பின்னுக்கு தள்ளி இவர் வெற்றி பெற முடிந்தது என்பது MGR உக்கு மட்டும்தான் அந்த வரலாறு உண்டு. MGR இந்த கட்சியோடே வளர்ந்தவர். அந்த கொடியை 57 காட்டுகிறார் நாடோடி மன்னனில். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று திராவிட கருத்துக்களை எடுத்தெடுத்து பாடுகிறார். மக்களிடம் அந்த கருத்துக்களோடு ஒரு இரண்டரை கலந்து விட்டார். அதற்கு பிறகு கருணாநிதியை தவிர மற்ற எல்லாரையும் தன் பக்கம் சேர்த்துக் கொள்கிறார். மதுரை முத்து சேலை அனுப்பினார், நீ கட்டிக்கொள் என்று. அந்த மதுரை முத்துவை பகை பாராட்டவில்லை, வா என்று சொன்னார். நெடுஞ்செழியன் தான் MGR ஐ விலக்குகின்ற தீர்மானத்தில் கையெழுத்து போட்டவரே நெடுஞ்செழியன் தான். அவரையும் வா என்று சேர்த்து கொண்டார். பிறகு அவர்களெல்லாம் புரட்சித் தலைவர் என்றார்கள். கருணாநிதியை வசைபாடினார்கள். கருணாநிதியை தவிர அன்பழகனை தவிர வேறு யாரும் அந்த கூட்டத்தில் இல்லை. அவருக்கு எல்லாரையும் சேர்த்து அரவணைத்து பண்ண தெரியும். அது ஒரு பெரிய சாதுரியம். இவன் நேற்று நமக்கு புடவை அனுப்பினானே, இவனை எதற்கு நாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் புடவை அனுப்பியனும் வந்து புரட்சி தலைவர் என்று சொன்னான். அதுதான் நம்முடைய சிறப்பு. அது MGR போல கட்சியோடு சேர்ந்து வளர்ந்து கட்சியை உருவாக்கியவர்களில் ஒருவனாக இருந்து பிறகு தனித்து வருகின்ற போது கருணாநிதி 14 ஆண்டுகளுக்கு தலை தூக்க முடியவில்லை. 14 ஆண்டுகளுக்கு வனவாசம் போய்விட்டார். MGR இறப்பிலே தான் கருணாநிதி மீண்டும் எழுந்து வர முடிந்ததே தவிர MGR நீண்ட நாள் வாழ்ந்திருந்தால் கருணாநிதியினுடைய வனவாசம் நீண்டு போயிருக்கும். அதையெல்லாம் நினைத்து நாம் எதையும் எதிர்பார்ப்பது
இல்ல, இப்போது அந்த தோற்றத்தை தான் Vijay அவர்கள் வந்து எதிர்பார்க்கறாங்க ஐயா.
அதே தான் அப்படி நினைக்கிறார் அவர். இன்னொரு MGR ஆக இவர் வருவார் என்று எனக்கு தோன்றவில்லை.
இல்ல, நான் எப்படி MGR வந்துட்டு வெளியில வந்துட்டு உங்களை உட்கார வச்சாங்களோ அது போல Vijay அவர்கள் வந்துட்டு 2026ல வந்த பிறகு உங்களோட ஆட்சியும் சரி உங்களோட கட்சியும் சரி எல்லாமே உட்காரப்படும் அப்படின்னு தானே.
இல்லை, MGR மக்களோடு சேர்ந்து வளர்ந்தார். மக்களுக்கு MGR ஏற்கனவே தெரிந்திருந்தது. நீங்கள் இப்பொழுதுதான் அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள், தீர்மானங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய வசனகர்த்தாக்கள் எழுதி தருவதை நீங்கள் பேசுகிறீர்கள். ரொம்ப இவர்களெல்லாம் பேசுவது என்பது, இந்த அர்ஜுன் பேசுகிறார், 1000 கோடி ரூபாயை ஒரு ஆண்டுக்கு 1000 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டு விட்டு வந்தார் என்று சொல்வார். இதெல்லாம் பெரிய தியாகமா என்று எனக்கு தெரியவில்லை. இதை விட பெரிய அதிகாரத்தை நோக்கி தான் நீங்கள் போகிறீர்கள். Money itself is a power. பணத்தை நீங்கள் அதற்காகத்தான் அடைய நினைத்தீர்கள். ஆனால் அதை விட பெரிய பவர் அது கவர்மெண்ட் பவர். அதனாலே 1000 கோடியை விட்டு விட்டு வந்தது இன்னொரு பெரிய அதிகாரத்தை அடைவதற்கு தானே தவிர இதை ஒரு பெரிய தியாகம் போல் இவர் பேசுவது எனக்கு வியப்பாக இருக்கிறது. 10 கப்பல் வைத்திருந்தார் பட்டினத்தார், உலக பெரும் பணக்காரன். ஒரு நாள் காதிருந்த ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே என்று ஒரு செய்தி வந்தது. காதருந்த ஊசி எதுக்கும் பயன்படாது. காது உள்ள ஊசி நூல் கொடுத்து தைக்க பயன்படும். அது கூட பின்வராது என்றால் எதற்காக இந்த வேலையை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் ஏழை மக்களுக்கு சூறையாடி விட்டு ஒரு கோபணத்தோடு வெளியே போகிறார். அதுதான் துறவே தவிர 1000 கோடியை வேண்டாம் என்று நேற்று வரையிலும் வந்ததெல்லாம் வைத்திருக்கிறோம். நாளைக்கு வருவதை மறுத்து விட்டோம். நாளைக்கு அதெல்லாம் ஒரு பட்டினத்தார் செய்தது தான். அது மாதிரி தியாகம். இது money itself is a power. அதை விட more power. You are going there to attain more power. என்ன டு கேப்சர் பவர் என்பது, கவர்மெண்ட் என்பது மோர் பவர்.
அதனால் இது ஒரு தியாகம் என்று சொல்வதும், இந்த இவரை பாருங்க, இந்த பொதுச் செயலாளர் அவர் உங்களுக்கெல்லாம் பதவியை பணம் வாங்காமல் கொடுத்தோம், இதெல்லாம் ஒரு பேச்சா?
புஸ்ஸி ஆனந்த்.
அவன் they have come to serve this country through your part.
இல்ல, அது குற்றச்சாட்டு வந்தனால தானே விளக்கம்ன்றது தானே கொடுத்திருக்காரு. நீங்க குற்றச்சாட்டு வந்துச்சு, பணம் வாங்கிட்டு தான் பதவியே கொடுக்கப்படுகிறது அப்படின்றது.
இல்லை இல்லை, அது குற்றச்சாட்டு வருவது இருக்கட்டும். குற்றச்சாட்டு வருவது என்பது அப்படின்னு தான் இருந்திருக்கிறீர்கள், அதனாலே வருகிறது. ஆனால் பணம் வாங்கி கொண்டா கொடுத்தோம் என்றால் தியாகம் செய்வதற்காக, வேலை செய்வதற்காக, சேவை செய்வதற்காக வருகின்ற ஒருவன் எதற்கு பணம் கொடுத்து வர வேண்டும்? சுரண்டுவதற்காக வருகிறவன் தான் பணம் கொடுத்து வருவான். நாம் இந்த பதவியில் உட்கார்ந்தால் நாளைக்கு we can become an MLA, then a minister, we can exploit the government.
ம்.
பணம் கொடுத்து வருவான். 10 லட்சம் தருவான், 20 லட்சம் தருவான், 50 லட்சம் தருவான்.
ம்.
அப்புறம் தொண்டு செய்ய வருகிறவன் எதற்கு பணம் தருவான்? நான் காமராஜருக்கு கீழே 25 வயதில் அரசியல் கட்சியில் சேர்ந்தேன். சேர்ந்து ஒரு மாதத்தில் சிறைக்கு போனோம், கள்ளுக்கடையை மறித்து. அப்புறம் எத்தனையோ தடவை சிறைக்கு போயிருக்கிறேன், 5-6 மாதங்களுக்குள்ளே இருந்திருக்கிறேன். ஆகவே எப்பொழுது சேவை செய்வதற்கு வருகிறாயோ அப்பொழுது எதுக்கு பணம் தருகிறானோ?
ம்.
இது திமுகவில் கொள்ளையடிப்பதற்குரிய இடம் அது. ஆகவே அந்த இடத்தை பெறுவதற்கு அவன் பணம் கொடுக்க வேண்டும். எம்எல்ஏ ஆவதற்கு பணம் கொடுக்க வேண்டும். ஏன்னா எம்எல்ஏ ஆனால் பணம் கிடைக்கும். இதெல்லாம் என்ன பேச்சு என்று அரசியல்,
இப்ப நடத்தக்கூடிய போராட்டங்கள்லாம் என்ன போராட்டம்? இன்னும் 2 மாதத்துல பாருங்க, அண்ணா வழியிலையும் ஜெயபிரகாஷ் நாராயணன் வழியிலும் நாங்க நடத்தி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு இல்லையா? இது வரைக்கும் களத்துக்கே வராதுங்க. 2 மாசம் அந்த நாள் குறித்து நாள் குறித்து எல்லாத்தையும் பயணம் தொடங்குவது எப்படி ஐயா பாக்குறது?
அதுதான் எனக்கு தெரியலை. இப்போ பரந்தூரை மீட்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன்.
ம்.
இந்த போராட்டத்தின் மூலம் உடனடியாக பரந்தூரை மீட்க வேண்டும், நஞ்ச நிலங்களை மீட்க வேண்டும். இதுபோல் சுற்றி இடம் வைத்திருக்கிறோம், ஆகவே பெரும்பணம் நமக்கு அதிலே கிடைக்கும்.
ம்.
நாம் இந்த விமான நிலையத்தை இங்கே தான் வைக்க வேண்டும் என்று ஆளுங்கட்சி நினைக்கிறது என்று நாம் பேசிவிட்டு வந்தால் போதாது. வேறு இடத்துக்கு மாற்றி விட்டால் அந்த இடங்களெல்லாம் புதிய விலை பெறாது, மக்களுக்கு நன்மையானது. ஆகவே அந்த காரியத்தை எடுத்து வெற்றி கொள்ளுங்கள். சும்மா வந்து ஒரு நாள் பேசுவது, ஒரு நாள் தீர்மானம் போடுவது என்பது மட்டும் உங்களுடைய தோற்றத்தை பெரிதாக காட்டாது.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக கூட்டணியிலிருந்து வெளியில யாரும் வர்றது போல ஒரு தோற்றமே கிடையாதுங்க. அப்ப Vijay தனித்து தான் போட்டிடுவாரு அப்படின்றப்போ அது வந்துட்டு அவருக்கு கை கொடுக்குமாங்கய்யா?
எனக்கு அது நம்பிக்கை இல்லை. இவருடைய வாக்கு வங்கி மெய்ப்பிக்கப்படாதது. தன்னந்தனியாக இருக்கின்ற போது எவ்வளவுக்கு எடுபடும் என்று சொல்ல முடியாது. பெரிய கட்சிகள் முழுவதும் இணைந்து நிற்பார்கள். எல்லாவற்றாலும் ஜாதியால், மதத்தால், மற்றவற்றால் இப்படியெல்லாம் பிணைந்து நிற்பார்கள். இப்பொழுது அவர்களை தாண்டி இவர் மீது பார்வைப்படுவதற்கு இவருடைய முனைப்புகள் அதை விட பெரிதாக இருக்க வேண்டும். அதுவும் இல்லை.
இல்ல, இந்த 2 மாசத்துல படம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அதை எடுத்து நான் சுற்றுப்பயணம்லாம் மேற்கொள்ள போறேன் அப்படின்றப்போ அப்போ கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்க, அதிகப்படியான வாய்ப்புகள்.
அதிகாரம் தருகிறேன் என்று சொன்ன பிறகு கூட ஒருவரும் வரவில்லை. இதுவரையிலும் எவனும் அதிகாரம் தருகிறேன் என்று சொன்னதில்லை. நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு சில இடங்கள் தருகிறேன் என்று தான் சொல்லியிருக்கிறார்களே தவிர அதிகாரம் தருவதாக சொன்னதில்லை. அதிகாரம் தருவதாக சொல்லிய பிறகும் கூட ஒருவன் வர மறுக்கிறானே.
இல்ல திருமாவளவன் அந்த
ஏன்னா நீ அதிகாரத்துக்கு வருவாயா என்று தெரியாமல் நீ அதிகாரம் தருவாய் என்று நம்பி நான் வாழ்ந்தால் நானும் தோற்று நீங்களும் தோற்று வீணாக போய்விடும் என்று கருதி அவன் அதை சிஎம் இருக்கிறார்.
ஏன் இன்னமும் அதிமுகவை எதிர்க்காம திமுக அவங்க மத்தியில பாஜக மட்டும் எதிர்த்து Vijay வந்துட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க? அதிமுக ஒரு கட்சின்றது நினைக்கலையா, இல்ல அவங்களுக்கான வாக்கு சதவீதம் குறைந்திருக்கு அப்படின்றத நினைச்சு எப்படிங்க நீங்க இதை பாக்குறீங்க?
அவர் அதை பைபாஸ் பண்ணி நம்ம தான் பெரிய கட்சி என்று வெளிப்படையாக சொல்கிறாரே. எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி என்றார். இத்தனை கட்சிகள் நடுவில் இருக்கின்றவே இவர்களையெல்லாம் தாண்டி போட்டி போட்டுக்கின்ற அளவிற்கு இவர் எந்த அளவு வளர்ச்சி பெற்றிருக்கிறார் என்பது மெய்ப்பிக்கப்படாத நிலையில் அது ஓவர் கான்ஃபிடன்ஸ் என்று தான் எனக்கு தோன்றுகிறது.